தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரனுக்கு பதவி வழங்கினார் எடப்பாடி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒருவருக்கு உயர்ந்த பதவியை வழங்கியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு கட்சி பதவி கிடைப்பது அரிது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பதவி வழங்கி வருகிறார். தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு உயர்ந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவராக பரமக்குடியை சார்ந்த பதிவாளர் பாலு நியமிக்கப்பட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவராக பரமக்குடியை சார்ந்த பாலு நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் பதிவாளர் பாலு என்று அழைக்கப்படுவார். தென்காசியில் பதிவாளராக இருந்தார். திமுகவில் எம்எல்ஏ சீட்டு கேட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து அரசியலுக்கு வந்தார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் அவர் திமுகவுக்காக நிறைய செலவு செய்தார். ஆனால் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அமைதியாக இருந்தார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பரமக்குடியில் உள்ள அதிமுகவினர் அவரை எடப்பாடி பழனிசாமியில் அழைத்து கொண்டு போய் கட்சியில் சேர்த்திருந்தனர். வருகிற சட்டசபை தேர்தலில் பரமக்குடி தொகுதியில் அவர் போட்டியிடுவார் என்று அதிமுக சார்பில் பதிவாளர் பாலு போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியின் நம்பிக்கை நட்சத்திரமாக அவர் உள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது அதிமுகவின் உண்மை விசுவாசியான தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பதிவாளர் பாலு அவர்களுக்கு எம்ஜிஆர் மன்ற தலைவர் பதவி, மாவட்ட தலைவர் பதவி வழங்கியுள்ளார். பதிவாளர் பாலு அவர்கள் பணி சிறக்க வாழ்த்துவோம்.